இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வயது குழந்தைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய உணவு முறைகள் என்ன, நம்ம எப்படி அந்த குழந்தைகளை பராமரிக்கிறது அப்படிங்கிற சிறு விளக்கத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து பிரசவம் முடிஞ்சால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வேலையே அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைக்கு நம்ம கரெக்டான உணவுகளை கொடுக்கணும், கரெக்டான முறையில் பராமரிக்கணும். இது வந்து நம்மளுக்கு ஒரு முழு கடமையாக இருக்கும். வந்து பிறந்த பின்பு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைக்கு வந்து எந்த அளவுக்கு தாய்ப்பாலை கொடுக்க வேணும், வளர வளர எவ்வளோ உணவு கொடுக்கணும், குழந்தைகளை எப்படி நன்கு ஆரோக்கியமாக பாதுகாக்கணுங்கிறத முதல்ல ஒரு தாய் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு கடமை. இப்போ உள்ள குழந்தைகள்லாம் வந்து பிறந்த உடனே கொஞ்ச நாள்லேயே வந்து சீக்கிரமாக வெயிட் அதிகமாகிடுது. அப்போ வந்து நம்ம எப்படிப்பட்ட உணவுகளை நம்ம கொடுக்கணும், அந்த குழந்தைய வந்து எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறத முதல்ல ஏதாவது ஒரு விஷயத்த படித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த இப்போ பிறந்ததுலேருந்து நாலு மாதங்களுக்குள்ளே பிறந்த குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பாலில் வந்து கிடைக்க வேண்டிய அனைத்து சத்துக்களும் கிடைச்சிரும். அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, தாய்ப்பாலில் வந்து அளவுக்கு அதிகமாக ஏன் கிடைச்சிருது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். தாய்ப்பாலில் வந்து அளவுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சிருக்கு. அதனால் அனைத்து சத்துக்களும் கிடைச்சிரும். நோய் எதிர்ப்புலேருந்து நம்ம தடுக்கிறதுக்கு பயன்படும் தாய்ப்பால். அதனால் தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை நம்ம அந்த இடத்துல முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த தாய்ப்பால் கொடுக்குறனால என்ன ஆகும்னா, அனைத்து உறுப்புகளும் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் குழந்தைகளுக்கு ரொம்ப வலுவடையும். அதாவது ரொம்ப சத்துகரமாக ரொம்ப வலுவடையும். அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, செரிமான மண்டலம் வந்து நன்கு செயல்பட ஆரம்பிக்கும். தாய்ப்பால் கொடுக்குற அனைத்து பேரும் தெரிஞ்சுக்கணும். செரிமான மண்டலம் நன்கு செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு இது தாய்ப்பால் கொடுக்குறது முக்கியத்துவமாக இருக்குது. நாலு மாதங்கள்லேருந்து ஆறு மாதங்கள், அதாவது நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதங்கள் வரை அந்த குழந்தைகளை வந்து வேறு உணவுகளை சாப்பிட்றதுக்கு கவனத்தை செலுத்துது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சாப்பிட ஆசைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வேக வச்ச இனிப்பு உருளைக்கிழங்கு, அதாவது இனிப்பு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு கொஞ்சோண்டு மசக்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் என்னென்ன உணவுகளை கொடுக்கலாம் காய்கறியில் அப்படின்னா, கேரட்டு, ஆப்பிள், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து நல்லா மசிச்சுட்டு, அதாவது நல்லா பிணைஞ்சிட்டு கொஞ்சோண்டு கொடுக்கலாம். இது கொடுக்குறது வந்து முக்கியம் இல்லை, நம்ம வந்து அதோட தாய்ப்பாலும் கொடுக்குறது ரொம்ப அவசியம். ஏன்னா தாய்ப்பாலோட முக்கியத்துவம் என்னென்னு முன்னாடி சொன்னேன். வந்து ஆறு மாதம் வரைக்கும் சொன்னேன். இப்போ வந்து ஆறு டு எட்டு மாதம் இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு மாதத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தாய்ப்பால், பழங்கள் இது ரெண்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே என்ன பண்ணணும்னா மெது மெதுவாக வந்து என்ன பண்ணணும்னா சாப்பாடுகளை வந்து கொடுக்கணும். அதாவது சாப்பாடு வந்து எப்படின்னா டக்குன்னு, அதாவது மசித்து, அதாவது நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமான சாப்பாடுகளை கொடுக்கலாம். காய்கறி, பருப்பு வகைகள்லாம் கொடுக்கலாம். அதோட முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா முட்டையும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. முட்டை வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. அவிச்ச முட்டை வந்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ வந்து என்னென்னா நம்ம அதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆறு டு எட்டு மாதத்துக்குள்ளே கொடுக்க வேண்டிய உணவுகள். இதுக்கு இடையில வந்து அந்த குழந்தைக்கு அலர்ஜி வருதான்னு கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா அப்படி பார்த்துட்டோம்னா எந்த விஷயம் எந்த பொருள்னால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல டாக்டர்கிட்ட போய் இதை ஃபஸ்ட்டு காட்டணும். எதனால் வருதுன்னு சொல்லிட்டு அதை காட்டிட்டு அந்த உணவுகளை தவிர்த்துட்டு வேறு விஷயங்களை கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஆறு டு எட்டு மாதம் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள். இப்போ ஆறு டு எட்டு மாதத்துக்குள்ள உணவுகளை பார்த்தோம் எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ எட்டு டு பத்து மாதங்கள், அதாவது அந்த ரெண்டு மாதம், எட்டாம் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் கொடுக்க வேண்டிய உணவுகளை பார்ப்போம். அந்த வயசில் என்ன பண்ணால் சீஸு, தயிர் இது போன்ற விஷயத்தை அதிகமாக கொடுக்கணும். இரும்பு சத்துள்ள தானியங்களை அதிகமாக கொடுக்கணும். அதாவது அரிசி, பார்லி, கோதுமை, ஓட்ஸு. ஓட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்தா போதும். இந்த அரிசி, பார்லி, கோதுமைலாம் வந்து அந்த எட்டு டு பத்து மாதம் கொடுக்க நம்ம ஆரம்பிக்கணும். மெது மெதுவாக நம்ம கொடுக்கறதுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும். மேலும் அதோட என்ன பண்ணணும்னா ஒன்று க ஒரு கா கப்பு என்ன பண்ணணும்னா புரோட்டீன் உணவுகள், அதாவது நான் சொன்ன மாதிரி மேலே முட்டை கொடுத்தோம், இந்த இடத்துல மீன் கொடுக்கலாம். மீனை வந்து நம்ம குழந்தைகளுக்கு இந்த எட்டு டு பத்து மாதங்களில் நம்ம மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம், இந்த ரெண்டு மாதம் இடைவெளியில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து உணவுகளையும் கொடுக்கலாம். அதாவது காய்கறிகள், பழங்கள், உணவுகள், அதாவது நம்ம சொன்ன மாதிரியே சாப்பாடு, அதாவது வேக வச்ச சாப்பாடுகள் கொடுக்கலாம். இல்லை என்ன பிரச்சனைனா அளவோடு கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி கொடுக்குறீங்கன்னா ஒரு அளவோடு இருக்குங்கன்னா அதே அளவு நம்ம டெய்லியும் கொடுக்கணும். அளவுக்கு மீறி நம்ம கொடுத்துடக்கூடாது. இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸுமே மொதல் மாதத்துலேருந்து பிறந்த மாதத்துலேருந்து பன்னெண்டு ஒரு வருஷம் முடியிற வரைக்கும் உள்ள உணவுகளை நான் சொல்லிட்டு வந்தேன். இதெல்லாம் வந்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா நலனோட வளர்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.